வணக்கம் மாணவர்களே, இன்றைக்கு நாம இணை எழுத்துக்கள் எவை அப்படின்னு பார்க்கலாமா? உங்களுக்கு உங்க நண்பர்களோடு சேர்ந்து இருப்பது ரொம்ப பிடிக்கும். அதே மாதிரி தமிழ் மொழியிலையும் சில எழுத்துக்களுக்கு ஒன்றாகவே வருவது மிகவும் பிடிக்கும். அவற்றை தான் நாம இணை எழுத்துக்கள் அப்படின்னு சொல்றோம். உங்களுக்கு உங்க நண்பருக்கும் என்ன, உங்க நண்பரிடம் அன்பாக பேசணும், அதே மாதிரி ஒரு சில நாள் மேட்சிங்கா ட்ரெஸ் போட்டு வரணும் அப்படின்லாம் சில பொதுவான பண்புகள் இருக்கும் தானே. அதே மாதிரிதான் இணை எழுத்துக்களுக்கும் சில பொதுவான பண்புகள் இருக்கின்றன. என்னன்னு பார்க்கலாமா? அந்த எழுத்துக்களுடைய பிறக்கும் இடம், அதாவது மூக்கிலிருந்து பிறக்கிறதா கழுத்திலிருந்து பிறக்கிறதா, அந்த பிறக்கும் இடம், ஒலிக்கும் முயற்சி, நம்ம வந்து நாவை மடித்து எந்த இடத்துல வைக்கிறோம், உதட எப்படி பயன்படுத்துறோம், அந்த ஒலிக்கும் முயற்சியை வைத்து, அதனுடைய கால அளவு, நம்ம நீட்டி ஒலிக்கிறோமா குறுகி ஒலிக்கிறோமா, அந்த கால அளவை வைத்து, சமயத்தில் அதனுடைய வடிவம் கூட ஒத்து போகும். இந்த நான்கு பண்புகளை அடிப்படையாக வைத்துதான் இணை எழுத்துக்களை உருவாக்கி இருக்காங்க. அவை என்ன அப்படின்னு இப்ப நம்ம தெரிஞ்சுக்கலாமா? உயிரெழுத்துக்கள் பன்னிரண்டு, அது உங்களுக்கு தெரியும். அதுல உயிர் குறில் எழுத்துக்கள் எவை, உயிர் நெடில் எழுத்துக்கள் எவைன்னு நாம படிச்சிருக்கோம். அ, இ, உ, ஏ, ஓ இந்த ஐந்தும் உயிர் குறில், குறுகி ஒலிக்குது பாருங்க. அடுத்து உயிர் நெடில் எழுத்துக்கள் ஏழு. ஆ, இ, உ, ஐ, ஏ, ஓ, ஔ இவை ஏழும் உயிர் நெடில் எழுத்துக்கள். இது நாம் ஏற்கனவே கற்றுக்கொண்ட பாடம். இப்போ நாம இணை எழுத்துக்கள் எவைன்னு பார்க்கலாமா? அ என்ற எழுத்தின் இணை எழுத்து ஆ. ஒலிப்பு முறையை கவனிங்க. வடிவம் கூட இந்த இரண்டிற்கும் ஒன்று போலதான் இருக்கு கிட்டத்தட்ட. அடுத்து பாருங்க, இ என்ற எழுத்தின் இணை எழுத்து ஈ, உ என்ற எழுத்தின் இணை எழுத்து ஊ, ஏ என்ற எழுத்தின் இணை எழுத்து ஏ, ஐ இது அப்படியே தனியா தான் இருக்கு. இணை எழுத்து என்னன்னு நாம பிறகு தெரிஞ்சுக்கலாம். ஓ என்ற எழுத்தின் இணை எழுத்து ஓ, ஔ இந்த எழுத்துக்கும் இப்போ இணை எழுத்து இல்ல. இதை மட்டும் முதல்ல நினைவில் வைத்துக்கோங்க. அடுத்தது ஔ என்ற எழுத்தின் இணை எழுத்து என்னன்னு நாம தெரிஞ்சுக்கலாம். சரியா? பாருங்க, ஐ என்ற எழுத்தை மீண்டும் ஒரு முறை சொல்லி பாருங்க. ஐ, ஈன்னு முடியுதா? அப்ப ஐ என்ற எழுத்தின் இணை எழுத்து இ.
அதே போன்று ஔ இரண்டு முறை சொல்லி பாருங்க. ஔ ஊனு முடியுதா? ஔ என்ற எழுத்தின் இணை எழுத்து உ. இணை எழுத்துக்களை நினைவில் வைப்பது சுலபம்தான், எழுதியும் பழகிக்கோங்க. அடுத்து மெய்யெழுத்துக்கள் எத்தனை? பதினெட்டு. மெய்யெழுத்துக்களில் வல்லினம், மெல்லினம், இடையின எழுத்துக்கள் படித்தோம் இல்லையா? இக்கு, இச்சு, இட்டு, இத்து, இப்பு, இர் இவை வல்லினம். அடுத்து இங்கு, இஞ்சு, இன்னு, இந்து, ம், இன் இவை மெல்லின எழுத்துக்கள். இ, இர், இல், யு, இழ், இல் இவை இடையின எழுத்துக்கள். நமக்கு ஏற்கனவே தெரிந்த விஷயம்தான் இது. இப்போ இவற்றிலிருந்து இன எழுத்துக்கள் எவைன்னு பார்க்கலாமா? இந்த வல்லின மெய்யெழுத்துக்களுக்கு இந்த மெல்லினம் தான் இன எழுத்தாக வரும். இடையின மெய்யெழுத்துக்களுக்கு இன எழுத்துக்கள் கிடையாது. சரியா? இக் என்ற எழுத்தின் இன எழுத்து இங்கு. நீங்க இப்படி வரிசையா எழுதுனீங்கன்னா கண்டுபிடிக்கிறது, நினைவில் வைத்துக் கொள்வது சுலபம். இச் என்ற எழுத்தின் இன எழுத்து இஞ்ச். இங்க பாருங்க. இட் என்ற எழுத்தின் இன எழுத்து இன். இத் என்ற எழுத்தின் இன எழுத்து இந்த். இப் என்ற எழுத்தின் இன எழுத்து இம். இட் என்ற எழுத்தின் இன எழுத்து இன். பாருங்க, நீங்க இப்படி எழுதி கூட அப்படியே இன எழுத்துக்களை நினைவில் வைத்துக் கொள்வது மிகவும் எளிது. இடையின எழுத்துக்களுக்கு இணை எழுத்து கிடையாது. சரியா? ஒருவேளை இப்போ ஒரு சொல் எழுதுறோம், அதுல இரண்டு எழுத்துக்கள் அடுத்தடுத்து ஒரே எழுத்து தான் வருது. இக், க, இந்த இரண்டும் ஒரே மாதிரியான எழுத்துக்கள் தான். இதை இணை எழுத்துக்கள்னு நம்ம சொல்ல மாட்டோம். அச்சம் என்ற சொல்லில் இச், ச ஒரே எழுத்து மீண்டும் மீண்டும் வருது பாருங்க. இவை இணை எழுத்துக்கள் கிடையாது. அப்ப இணை எழுத்துக்கள் எப்படி இருக்கும்? எடுத்துக்காட்டு பார்க்கலாமா? பாருங்க, சங்கு, இக்கு இங்கு இணை எழுத்துன்னு சொன்னோமா? அந்த இக்கு வரிசையில் உள்ள உயிர்மெய் எழுத்துக்கள் பதினெட்டில் எது வந்தாலும் அதன் அருகில் இங் என்ற இணை எழுத்து தான் வரும். அதனுடைய இணை எழுத்து தான் கண்டிப்பாக வரும். சங்கு. அடுத்து இச்சின் இணை எழுத்து இஞ்சுன்னு படிச்சோமா? பாருங்க, மஞ்சள். அடுத்து இத்தின் இணை எழுத்து இந்து, பந்து. இட்டின் இணை எழுத்து இன், வண்டு. டூ வந்ததுன்னா இனி மூணு சுழி இன்னா ரெண்டு சுழி இன்னான்னு நமக்கு சந்தேகமே வரக்கூடாது. ஏன்னா நம்ம இணை எழுத்துக்கள் படிச்சாச்சு. அதனால இட்டு வரிசையில அந்த பதினெட்டு உயிர்மெய் எழுத்துக்களில் எவை வந்தாலும் அருகில் இந்த இன்னு தான் வரும் அப்படின்னு இனி கவனமா இருக்கணும். அடுத்தது இப்பின் இணை எழுத்து இம்முன்னு படித்தோம் இல்லையா? பம்பரம்.
இற்றின் இன எழுத்து இன்னுன்னு படித்தோம் இல்லையா? அங்க பாருங்க, ட்ரூன்னு முடிஞ்சிருக்கு பாருங்க. இன் கன்று. சரியா? இதே மாதிரி உங்கள் நண்பர்களின் பெயர்களை எழுதி யாருக்கெல்லாம் இன எழுத்துக்கள் வருது அப்படின்னு கண்டுபிடிக்கிறீங்களா? அடுத்து இங்க ஒரு பயிற்சி கொடுத்திருக்காங்க பாருங்க. விடுபட்ட இடங்களில் சரியான இன எழுத்துக்களை நிரப்பலாமா? நிரப்பலாமே. செம்பருத்தி, இது குன்று, சுண்டல், தொங்கு பாலம், இஞ்சி, ஆந்தை. இந்த சொற்களில் இன எழுத்துக்கள் வருவதை கவனிச்சு பாருங்க. இதே மாதிரி உங்களுக்கு ஒரு செயல் திட்டம் கொடுத்திருக்காங்க. உங்க வீட்டுல நீங்க பார்க்கிற பொருட்களில் எந்த சொற்களில் எல்லாம் இன எழுத்துக்கள் வருதோ அவற்றை கண்டுபிடித்து ஒரு இருபது சொற்களை எழுதிட்டு வாங்க. அவை உணவுப் பொருட்களாக இருக்கலாம், பூக்களாக இருக்கலாம், விலங்குகளாக இருக்கலாம், நீங்கள் பயன்படுத்தும் விளையாட்டு பொருட்களாகவும் இருக்கலாம். ஏதேனும் இருபது சொற்கள் தான் சொல்லி இருக்காங்க. எழுதிட்டு வரலாமா? பயிற்சிகளையும் புரிந்து கொண்டு புத்தகத்தில் செய்துக்கோங்க. நன்றி மாணவர்களே.